ஒரு மனிதனுடைய வாழ்க்கை எப்போது முழுமை பெறும் தெரியுமா? நல்ல ஆரோக்கியம் இருக்க வேணும். அடுத்தபடியாக கடன் இல்லாத வாழ்க்கை இருக்கணும். இந்த ரெண்டு வரங்களையும் யார் ஒருத்தர் பெற்றிருக்கிறாங்களோ அவங்க தான் இந்த உலகத்தில் உண்மையான செல்வந்தன். இதை புரிஞ்சு வாழ்ந்தாலே போதுங்க, நம்மளுடைய வாழ்க்கை இனிமையாக அமையும். நம்முடைய வாழ்க்கை வாழும்போதே முழுமையடையும். கடன் இல்லாமல் வாழ வேண்டியது நம்மளுடைய கையில் இருக்குது. ஆரோக்கியமாக வாழ வேண்டிய பொறுப்பும் நம் கையில் தான் இருக்குது. இந்த ரெண்டு விஷயத்திற்கும் கடவுளோட ஆசீர்வாதமும் கொஞ்சம் தேவை. அவருடைய கருணை இல்லை அப்படின்னா நம்மளால் இந்த ரெண்டு பெரும் வரங்களை பெறவே முடியாது. அந்த வகையில் இன்றைய தினம் தேய்பிறை அஷ்டமி ஞாயிற்றுக்கிழமையோடு வந்திருக்குங்க. மூணு மணிக்கு தான் அஷ்டமி திதி பிறக்குது. இருந்தாலும் நாலரை ஆறு ராகு கால நேரத்தில் காலபைரவர் வழிபாடு ரொம்ப சிறப்புங்க. இந்த நேரத்தை தவற விட்டாங்க. திங்கட்கிழமை காலையில் ஏழரை மணிலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் ராகு காலம் இருக்குங்க. அந்த நேரத்தில் வழிபாடு செஞ்சுக்கலாம். இந்த ரெண்டு நேரத்தில் உங்களுக்கு எது வசதியாக இருக்குதோ அந்த நேரத்தில் போய் வழிபாடு செஞ்சுக்கலாங்க.